தனலட்சுமிக்கு 2 மகன்கள். ஒருவனுக்கு வயது 10, இன்னொருவனுக்கு வயது 12. அவள் கணவன் கூலி வேலை செய்பவன். ஆனால் சரியான குடிகாரன். வீட்டில் காசு எங்கு வைத்திருந்தாலும் கண்டுபிடித்து எடுத்துச் சென்று குடிக்கப் போய் விடுவான். அதனால் வீட்டில் செலவுக்கு பற்றாக்குறை நிலவியது. எனவே அவள் சிறிய அளவிலான காய்கறி வியாபாரம் செய்து வந்தாள். அதிகாலையிலேயே சந்தைக்கு சென்று காய்கறிகளை மொத்த விலைக்கு வாங்கி அதை கொஞ்சம் லாபம் வைத்து விற்று கிடைக்கும் பணத்தில் தன் குடும்பத்தையும் சமாளித்து வந்தாள். தினமும் காய்கறி விற்றதில் கிடைக்கும் பணத்தில் அடுத்த நாள் சரக்கு வாங்குவதற்கான பணத்தை தனியாக எடுத்து அரிசி பானைக்குள் ஒளித்து வைத்து விடுவாள். பிறகு மீதி பணத்தை தன் சுருக்கு பையில் வைத்திருப்பாள். அன்று வழக்கம் போல அதிகாலையிலிருந்து காய்கறி சந்தைக்கு கிளம்பினாள். காய்கறிகள் வாங்கிய பிறகு பணம் கொடுக்கும்போது பார்த்தால் 10 ரூபாய் குறைவது போல் இருந்தது. ஒருவேளை நாம் இரவில் சரியாக எண்ணிருக்க மாட்டோம் என்று தனக்குத்தானே சமாதானம் கூறிக்கொண்டாள். மறுநாள் அதே நிலை நீடித்தது. அப்போது சரியாக 10 ரூபாய் குறைந்தது. யாரோ பணத்தை கை வைக்கிறார்கள் என்று அவளுக்கு புரிந்து போனது. ஒருவேளை கணவனாக இருக்குமோ என்று நினைப்பு வந்தாலும் அவன் எடுத்தால் 10 ரூபாய் மட்டும் எடுக்க மாட்டானே, மொத்தமாக எடுத்துச் சென்று விடுவானே என்று யோசனையும் வந்தது. விசாரிக்கவும் பயமாக இருந்தது. விசாரிக்க போய் நாம் பணம் ஒளித்து வைப்பது தெரிந்துவிட்டால் கணவன் போட்டு அடிப்பானே என்று பயமும் இருந்தது. மகன்களாக இருக்குமோ என்ற ஒரு எண்ணம் வந்தது. ஆனால் இருவரில் யார் எப்படி கண்டுபிடிப்பது என்று யோசித்தாள். ஒரு யோசனை வந்தது. அது கிராமத்தில் கோழி பிடிக்கும் யோசனை. அதையே செயல்படுத்தவும் முடிவு செய்தாள். அன்றிரவு தன் மகன்களிடம், நாளை நிறைய காய்கறி வாங்க வேண்டும், அதற்காக சீக்கிரமே எழுந்து போக வேண்டும், ஒருவேளை நான் அசந்து தூங்கிவிட்டால் எழுப்புங்கள் என்று சொல்லிவிட்டு வழக்கம் போல அரிசி பானைக்குள் பணத்தை வைத்துவிட்டு பிறகு தான் யோசனை செய்த விஷயத்தையும் செய்து வைத்தாள். இன்று எப்படியும் திருடன் பிடிபட்டு விடுவான் என்ற நம்பிக்கையில் படுத்தவள் அசதியில் நன்றாக தூங்கியும் விட்டாள். நடு இரவில் திடீரென பெரியவன் அலறல் சத்தம் கேட்டது. அம்மா, பாம்பு பாம்பு! கணவனோ போதையில் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தான். இவள் எழுந்து போய் பார்த்தபோது அவன் பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்தான். என்ன என்று கேட்டபோது, அம்மா, அரிசி பானைக்குள் பாம்புமா, பயத்தில் உடல் நடுங்கியது. அது சரி, நடு இரவில் அரிசி பானைக்குள் உனக்கு என்ன வேலை? அவன் திரு திருவென விழிக்க நேரடியாக பானைக்குள் கைவிட்டு அதை வெளியே எடுத்தாள். அது ரப்பரில் செய்யப்பட்ட பாம்பு. உண்மையை சொல்லிவிடு, நீ பணம் எடுக்கத்தானே பானைக்குள் கைவிட்டாய் என கேட்டவுடன் ஒத்துக்கொண்டான். அம்மா, என்னை மன்னித்து விடுங்கள், நான் தான் தினமும் பணத்தை எடுத்தேன். எதற்காக திருடினாய்? கோபத்துடன் கேட்டாள் தனலட்சுமி. அம்மா, உனக்கு நினைவிருக்கிறதா? சென்ற முறை நீ உடம்பு சரியில்லாமல் இருந்தபோது நாம் எல்லோருமே பட்டினியாக இருந்தோம். நமக்கு யாருமே பணம் கொடுத்து உதவவில்லை.
நாம் அது போன்ற செலவுகளுக்கு பணம் ஒதுக்குவதும் இல்லை. அதனால் இது போன்ற பிரச்சனைகள் வரும்போது பட்டினி கிடக்கின்றோம். நீயோ அன்றாட வரவு செலவுகளில் இது போன்ற விஷயங்களை சிந்திப்பதில்லை. அதனால் 3 மாதமாக தினமும் 10 10 ரூபாயை எடுத்து தனியாக சேமித்து வைத்திருக்கிறேன். என்னிடம் இப்போது 900 ரூபாய்க்கு மேலாகவே இருக்கிறது. ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் நாம் சிரமப்படும் போது அது உதவும் என்று கூறிவிட்டு தன் நோட் புக்கத்தில் மறைத்து வைத்திருந்த பணத்தை எடுத்து கொண்டு வந்து கொடுத்தான். அவளுக்கு கண்கள் கலங்கியது. மகனே, உன்னை போய் திருடன் என்று நினைத்து விட்டேனே என்று தன்னுடைய மகனை அணைத்துக் கொண்டாள். இந்த மகனுடைய செயலை பாராட்ட நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. முடிந்தால் இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நினைச்சா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.